இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நாசரேத்தில் இருப்பதுதான் பேராலயம். இந்த பேராலயம் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பெயரளவில் தான் இருக்கிறது. இப்போதும் பாத்தீங்கன்னா அந்த பேராலயத்திலிருந்து ஒரு பெரிய குரல் வாலிபர்கள் மத்தியிலிருந்து வெளிவந்திருக்குது. சிலர் சொல்லி நாம் கேள்விப்பட்டு, அது போல பாத்தீங்கன்னா வலைத்தளங்களில வருகின்ற செய்திகளை வைத்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அது நமக்காகவே வந்து என்ன பண்ணுது, நம்ம கிட்ட சேருது கரெக்டா. இதை வந்து நான் பேசணும்னு சொல்லி அப்படிதான் வலைதளங்கள்ல பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நாசரேத் பேராலயத்துல கடந்த வாரம் ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. சோ அதை குறித்து தான் இதுல பேசுறேன். நிச்சயமாக வாலிபர்கள் எதிர்த்து கேள்வி எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒரு நல்ல ஆரம்பம், நல்ல துவக்கம். ஏன் என்ற கேள்வி இங்கு இல்லாமல் வாழ்க்கையில் கூட ஒரு நல்ல ஒரு பாடல் உண்டு. ஏன்னு கேட்கணும், ஒய், what, how அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணணும், கேட்கணும்னு சொல்லுவாங்க. சோ அது போல கேட்டிருக்காங்க. முதலாவது அந்த நாசரேத் வாலிப பசங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அந்த பெயரை வந்து நான் வெளியிடுறதுக்கு விரும்பல, ஒரு வலைதளத்தில் நான் கண்டெடுத்ததுதான். சோ நிச்சயமாக இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஆரம்பம். Good beginning is the good end சொல்லுவாங்க. சோ எனவே நாம் இப்பொழுது எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தேர்தலிலும் வாலிபருடைய குரல், வாலிபருடைய பங்களிப்பும் நிச்சயமாக ஆக்கப்பூர்வமாக இருக்கும் என்பதற்கு இது ஒரு அத்தாட்சி. வேற ஒன்றும் இல்ல, போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா பசங்க என்ன பண்ணிருக்கானுங்க, சர்ச்சில் உட்காந்து செல்போன் பேசினாங்களா, செல்போன் பார்த்தாங்களா தெரியல, செல்போன்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருந்திருக்காங்க. சோ அப்பொழுது அங்கு இருக்கும் ஒரு குருவானவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா உண்மையில குருவானவர் தான், செல்போன் ஆலயத்தில் உபயோகிக்க கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா வந்து நானும் என்ன பண்ணுவேன், செல்போனை சர்ச்சில் யூஸ் பண்றது என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து என்கரேஜ் பண்ண மாட்டேன், அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். என் பக்கத்துல யாரும் யூஸ் பண்ணா கூட நம்ம நான் கண்டிப்பா சத்தம் போடுவேன். சோ உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தின் மேல் உள்ள பற்றும் பாசத்தினால் வாஞ்சையினால் அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. சோ இருந்தாலும் என்ன பண்ணிருக்கானுங்க, அந்த பசங்க வந்து கேட்டிருக்கானுங்க. கேட்டுட்டு வெளியில வந்து என்ன பண்ணிருக்கானுங்க, அந்த ஆயிரத்துல நேரடியாக கேட்க முடியாமல் சமூக வலைதளம் மூலமா சில கேள்விகளை கேட்டிருக்கானுங்க. சோ அது எனக்கு நியாயமாக பட்டனால்தான் பாத்தீங்கன்னா நானும் அதை குறித்து என்ன பண்றேன், பேச விரும்புகிறேன். சோ என்ன பேசியிருக்காங்கன்னா, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆலய ஆராதனை பிரசங்க ஆராதனை நேரத்தில் இளைஞர்கள் செல்போன் பயன்படுத்துகிறார்கள், அருகில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் இதை கண்டுகொள்வதில்லை என்று சொன்னீர்கள் ஐயா, பெரிய ஐயா, உங்களுக்கு நாசரேத் இளைஞர்களாகிய எங்களின் கேள்விகள். பரவாயில்ல, அவர் என்ன பண்ணிருக்காரு, பக்கத்துல இருக்கவங்களா கேளுங்க, அதாவது வாலிபர்களுக்கு மூத்தவர்கள் என்ன பண்ணி நீங்க வழிகாட்டுன்னு சொல்லியிருக்காரு. ஐயர்வாளுக்கு முதலாவதாக வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அடுத்து பாத்தீங்கன்னா கேள்வி, ஞாயிறு ஆலய ஆராதனை காணிக்கை விவரத்தை அறிவிக்க மறுப்பது ஏன்? இந்த ஆலய ஆராதனைகள் என்ன பண்றாங்க, காணிக்கை எடுக்கிறாங்க இல்லையா? காணிக்கை எடுத்து முடிச்ச உடனே ஒவ்வொரு வாரமும் இவ்வளவு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா அனௌன்ஸ் பண்றது இல்லை போல இருக்கு. நாசரேத் வந்து பெரிய சர்ச்சு, பெரிய வருமானம் இருக்கும். சோ அதை வந்து ஏன் அனௌன்ஸ் பண்ணல, குறைந்தபட்சம் அதுக்கு அடுத்த வாரமா இது பண்ணும், போன வார காணிக்கைன்னு சொல்லி எங்க சர்ச்செல்லாம் வாசிப்பாங்க. அது மாதிரி என்ன பண்ணுவாங்க, வாசித்து இவ்வளவு செலவு, இவ்வளவு வரவு, மொத்தத்துல இவ்வளவு காணிக்கை வந்து சொல்லி என்ன பண்ணணும், சொல்லணும். சோ சொல்லாம இருந்திருப்பீர்கள் என்றால் அதை கண்டிப்பா சொல்லுங்க. பசங்க கேட்டிருக்கானுங்க, வாழ்த்துக்கள். அடுத்தது, அலுவலக பணியாளர் கோட்டைச்சாமி, யார் கோட்டைச்சாமி? அகஸ்டினிடம் பணி நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் ஆலயத்துக்கு சொந்தமான வாகனம் TN 69 S 725 பயன்படுத்தக்கூடாது என்று சொல்ல தைரியம் இருக்கா உங்களுக்கு? தைரியம் இருக்கா? தைரியம் இருக்கா? தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காப்ல. அது என்ன மேட்டர் தெரியல. அதாவது அபிஷியல் ஒர்க் இருந்தா மட்டும் தான் என்ன பண்ண முடியும், அந்த சர்ச்சோட வாகனத்தை யூஸ் பண்ண, மற்றபடி நம்மளோட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ அதை என்னங்கிறத என்ன பண்ணுங்க நீங்க பாருங்க. நாசரேத் சேகரத்துக்கு சொந்தமான எத்தனை வங்கி கணக்கு உள்ளது, அதில் எவ்வளவு தொகை உள்ளது என்று கூற முடியுமா? முடியுமா? வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் கேட்கிற மாதிரி என்ன பண்றாங்க நம்ம பசங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, வலைதளத்துல கேட்டிருக்காங்க. அது என்ன பண்ணி சொன்னீங்கன்னா உண்மையிலே டிரான்ஸ்பரண்ட் இவ்வளவுதான் இருக்கு அப்படிங்கிற சொன்னீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சி. நாசரேத் கூட்டுறவு வங்கியில் உள்ள டெபாசிட் 1 கோடி ரூபாய் முதிர்ச்சி அடைந்து எத்தனை வருடம் ஆச்சு, அதை இன்னும் புதுப்பிக்காமல் இருக்கும் மர்மம் என்ன? ஏ 1 கோடி ரூபாய் இருக்காப்பா, ஏ பார்த்து வெளியிலே சொன்னாங்க. சரி, பழைய நிர்வாகம் போயிட்டு இன்னும் நம்ம ஜட்ஜே தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதுகாப்பா தான் இருக்கும். அதாவது இதனால் வருஷத்திற்கு சுமார் 10 லட்சம் நமக்கு இழப்பு. இதற்கு தாங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன கூற முடியுமா? 1 கோடி ரூபாய் இருக்காப்பா நாசரேத்து சர்ச்சு பேர்ல, அதை ஏன் வந்து இன்னும் எடுக்காம இருக்கீங்க, அதை ஏன் புதுப்பிக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்று கேட்டுக்காப்ல. ஆமா, வருமானம் தானே, 10 லட்சம் ரூபாய் வருதாம்ல, அதை என்ன பண்ணுங்க நீங்க அந்த நிர்வாகம் தற்பொழுது இருக்கின்ற அந்த நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாஸ்டேட் கமிட்டியோ LCF என்ன பண்ணுங்க நீங்க அதை வந்து என்ன பண்ணுங்க ஐயர்வாள்கிட்ட பேசி என்ன செய்யுங்க. நமது ஆலயத்துக்கு அருகில் உள்ள மர்காஷிஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி நிலை என்ன? ஆஹா சூப்பர், நல்ல பசங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஒன்று இருக்கு போல இருக்கு, மர்காசிஸ். மர்காசிஸ் பெரிய ஸ்கூல் ஒண்ணு, இது சின்ன ஸ்கூலு. பள்ளியில் எத்தனை மாதம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை என்று தெரியுமா? ஏப்பா இது ஒண்ணு இருக்கா? அங்க ஐடில தானே எப்பயோ கொடுக்கல அப்படின்னாங்க. இப்போ ஒரு 6 மாசம் திரும்ப 7 மாசம் அப்புறம் கொடுத்தாங்க, இங்கேயும் கொடுக்காம இருக்காங்களா? எதுக்கு ஐயா? இந்த வாயில்லாத பூச்சிங்க இந்த டீச்சர்ஸ் வந்து பாவம். உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமான ஒரு ஜீவன்கள் தான். அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்காங்களா? அதை எடுத்து கொடுத்தானே, அந்த அங்க அந்த 1 கோடி ரூபாய் கிடைக்கல, அதுல இருந்து வட்டியே நிறைய வருமே, அதை எடுத்து நம்மளாம் கொடுக்கலாமே. ஆட்சி மன்ற குழு தலைவரான நீங்கள் மேற்கொண்ட முயற்சி என்ன? வங்கி வட்டி தொகை பெற்று இருந்தாலே சரி செய்து இருந்திருக்கலாம். அதாவது அதுல உண்மை 1 கோடிக்கு கிட்டத்தட்ட வருமே, 1 லட்சம் கணக்குல வருமே, அதை எடுத்து கூட நம்மள அந்த டீச்சர்ஸ்க்கு சம்பளம் கொடுத்துருக்கலாம்ல. ஆலய ஆராதனை முடிந்தவுடன், காணிக்கை என்னும் பணி முடிந்தவுடன் தங்கள் அறையில் சுமார் 1 மணி நேரத்துக்கு மேல் உங்கள் அறையில் கெட்ட வார்த்தை பேசி ஒருவரை ஒருவர் கிண்டல் பேசி அரட்டை அடித்துக் கொண்டு இருக்கிறார்களா? அப்படியா? சர்ச்சுக்குள்ளியா கெட்ட வார்த்தையா? ஐயோ, இது இந்த குரூப்ல எல்லாம் பேசுவாங்க, அப்ப போல இருக்கு. அதுவும் ஆலயத்துக்குள் உள்ளே உள்ள உங்கள் அறையில் தங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் அறையில் உள்ள CCTV கேமராவில் பதிவாகி உள்ள காட்சிகளை பார்த்து விட்டு அறிவிப்பில் பதில் கூறுங்கள். இன்னும் கூற வேண்டும் நிறைய உள்ளது, ஆதலால் நீங்கள் எல்லாம் இதை சரி செய்துவிட்டு எங்களை கூறுங்க. ஐயோ, முதல்ல நாங்க சொல்றது நீ செய்யா, இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீ எங்களை செல்போன் யூஸ் பண்ணா சொல்றது உனக்கு என்னையா ரைட்ஸ் இருக்கு அப்படி கேட்டிருக்காங்க. பசங்க கேட்கறது கொஞ்சம் நியாயமா தான் தெரியுது.
கோடிக்கணக்கில் கிடக்கு, அதை எடுத்து வட்டி கொடுத்து நம்மளாம் அந்த மர்காஷியஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல உள்ள பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம், சம்பளத்தை கொடுக்கலாம். அப்புறம் இந்த சர்ச்சுக்கு வந்து கெட்ட வார்த்தை பேசுறாங்களே, யாரு இது? இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்ல. இது என்ன பண்ணும், ஆயர் தான் என்ன பண்ணும், அதை கண்டிக்கணும். அதை கண்டுக்கிட்டு என்ன பண்ணணும், அதை களை எடுக்கணும். ஸோ எனவே உண்மையிலே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம். ஆனாலும் வாலிபர்களுக்கு அன்போடு நான் சொல்றது என்னன்னா, அவங்க வந்து தவறுகள் செய்யறாங்க அப்படிங்கிறக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, செல்போன் யூஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா ஆலயம் என்பது ஆண்டவர் சமூகம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த மனிதனும் நம்மளை பார்த்தாலும் பார்க்காட்டினாலும் ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கார் என்ற பயத்தோடு பக்தியோடு ஆராதனையில் கலந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய கேள்வி பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. எனவே மூத்தோர்கள், அங்க இருக்கின்ற பாஸ்டர் கமிட்டி மெம்பர்ஸ், அது போல அங்க இருக்க குருவானவர்கள் நம்ம உடனே கோவம் வந்துடக்கூடாது. என்னப்பா இப்படி போட்டு விட்டீங்க, நம்மள வந்து என்ன பண்ணிட்டாங்க, யூடியூப்ல பேசுறாரு, அவர் பேசுற இவர் பேசுறாருன்னு கோவப்படக்கூடாது. நிதானமாக பொறுமையாக அந்த வாலிபர்களை அழைத்து, நான் வாலிபர்கள் வந்து பாத்தீங்கன்னா பலவான் கையில் உள்ள அம்புகளை போன்றவர்கள். அவர்களை என்ன பண்ணணும், பக்குவப்படுத்தி அவர்களுக்கு என்ன பண்ணணும், பதில் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நாசரேத்துங்கிறது பேராலயம். அந்த பேராலயம் மற்ற ஆலயங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்றால் இது போன்ற விஷயங்கள் ஆரம்பத்திலே களையப்பட வேண்டும். அந்த அக்கறையில் தான் நானும் பேசுகின்றேன். எனவே நாசரேத் பெருமக்கள் அனைவரும் இதை நீங்கள் உடனடியாக சீரியஸாக எடுத்து அந்த கொடுக்கப்படாத சம்பளத்தையும் அந்த மர்காஷியஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் தாங்கும்படியாக, ஆலயத்துக்குள்ள வந்து இந்த அசுத்த வார்த்தைகளை பேசுகின்ற மக்களையும் கண்டுபிடித்து அவர்களை வந்து களை எடுக்கும்படியாகவும், எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்களே தீர்க்கும்படியாக எனது சார்பாக, திருமண்டலத்தின் சார்பாக அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. Come on everybody. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம்.